அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் அப்துல் கரீம் சென்னையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, நகைச்சீட்டு மறைமுக வட்டி போல் தெரிகிறது. சீட்டு கட்டி நகை வாங்கும் போது சேதாரம் இல்லாமல் தருகிறார்கள். பணமாக கொடுத்து வாங்கும் பொழுது சேதாரத்தையும் வாங்குகின்றனர். விளக்கம் தரவும் அப்படின்னு செய்றாங்க, கேட்டிருக்கிறாங்க. இப்போ இது சம்பந்தமாகவே நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது இப்போ நகைக்கடைகள் என்பது பெருகிவிட்டது. அதாவது வாங்குறதுக்கு மக்கள்கிட்ட பொருளாதாரமும் இருக்குது, வாங்கவும் செய்கிறாங்க. அதுபோக வந்து க கஸ்டமர்களை ஈர் ஈர்ப்பதற்காக பல அறிவிப்புகளை செய்கிறாங்க. இது பொதுவாக எல்லா நிறுவனங்களுமே செய்கிறாங்க. அந்த காலங்களில் வந்து என்டர்பிரைசஸ் அப்படின்னு என்ன செய்வாங்க, வச்சுருப்பாங்க. அந்த பீரோ, கட்டில், சேரு, இந்த டீப்பாய், இந்த மாதிரியான கடைகள் வைத்திருக்கக்கூடியவர் என்ன செய்வாங்கன்னா, அவங்க ரெண்டு வகையில் கொடுப்பாங்க. ஒன்று இன்ஸ்டால்மெண்ட்டாக கொடுப்பாங்க. அது போக வந்து நம்ம ரெடி காசு கொடுத்து வாங்கலாம். அது போக என்ன செய்வாங்கன்னா, மாதம் மாதம் நீங்கள் கட்டுங்க, நீங்கள் வந்து ஒரு பத்து மாதம் கட்டினீங்களாக்க உங்களுக்கு கட்டில் தருவோம், பத்து மாதம் கட்டினா உங்களுக்கு பீரோ தருவோம், இப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாங்கன்னா அந்த மாதிரி செஞ்சாங்க. ஒரு பொருளுக்கு வந்து ரெடி காசு கொடுத்து வாங்கும் பொழுது ஒரு விலையாகவும், தவணை முறையில் வாங்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு விலையாகவும் இருக்குமே ஆனால் அது வந்து தெளிவாக வட்டி வாங்கக்கூடாது. ஆனால் ரெடி காசுக்கும் அதே ரேட்டு தான், தவணை முறையில் நம்ம கட்டுறதா இருந்தாலும் ஒரே ரேட்டு தான் அப்படி என்று இருக்குமே ஆனால் அதை வாங்கலாம். இப்போ அதையும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இஎம்ஐ அப்படின்னு என்ன செஞ்சிருக்காங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த இஎம்ஐன்னு வந்து ஃபோன் போடுறாங்க, டிவி போடுறாங்க, ஃப்ரிட்ஜ் போடுறாங்க, வாஷிங் மிஷின் போடுறாங்க, எல்லாத்துக்குமே என்ன செய்கிறாங்க, இஎம்ஐ ஆஃபர் போடுறாங்க. இந்த இஎம்ஐ ஆஃபரை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்ட்டா, நம்ம பொருளை வாங்கிக்கிட்டு, அதாவது குறிப்பிட்ட அமௌண்ட்டை கட்டி, அல்லது இன்சா அதாவது இன்சியல் அமௌண்ட்டு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கட்டுவாங்க, அல்லது ஒரு ரூபா கட்டுறாங்க, அல்லது ஒன்றும் கட்டாமல் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய ப்ரூஃப் ஆதார் ஐடி அதில் கொடுத்து விட்டு நம்ம தேவையான பொருளை வாங்கி கொண்டு மாதம் மாதம் கட்டக்கூடிய பொருளை முதல்ல வாங்கி கொண்டு அப்புறம் மாதம் மாதம் கட்டக்கூடிய ஒரு வழிமுறையை என்ன செய்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த இதில் பொறுத்தளவுக்கு ரெடி காசு கொடுத்து வாங்கக்கூடிய நேரத்தில் என்ன ரேட் வருதோ, இப்போ ஒரு ஃப்ரிட்ஜுண்டா ஐம்பதனாயிரம் ரூபான்னு வைங்களேன். இப்போ நம்ம உடனடியாக காசை கொடுத்து வாங்கினா ஐம்பதனாயிரம் ரூபா. ஆனால் அதையே வந்து பத்து மாசத்துல கட்டணும், நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபா கட்டுங்க அப்படி என்று சொல்லுவார்களே. ஆனால் இந்த டாக்குமெண்ட் சார்ஜ்னு சொல்லிட்டு ஒரு சார்ஜ் போடுவாங்க. இந்த டாக்குமெண்ட் சார்ஜில் ஏமாற்றக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. டாக்குமெண்ட் சார்ஜ்னா ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா அந்த ரேஞ்சில் வர்றது, அதை பராமரிக்கிறதுக்கு உண்டான செலவு அது வாங்குவார்களே. ஆனால் அதில் பிரச்சனை இல்லை. டாக்குமெண்ட் சார்ஜுங்கிற பேரில் என்ன செய்கிறாங்க, வட்டியும் உள்ளே பூத்துடுறாங்க. ரெண்டாயிரம் டாக்குமெண்ட் சார்ஜின்னு போடுறாங்க, மூவாயிரம் டாக்குமெண்ட் சார்ஜின்னு போடுறாங்க. அப்போ அந்த மாதிரியாக போடக்கூடியது தெளிவாக வட்டி. அந்த அந்த பேப்பருக்கு அந்த பேப்பரை பராமரிக்கிறது, அந்த பேப்பரை வரவு வைக்கிறது, பேப்பரை எழுதி கொடுக்குறது, சைன் போடுறது, இந்த பேப்பர் சார்ஜ் செலவு இருக்கா இல்லையா, அதுக்குண்டு சில ஃபார்மாலிட்டி இருக்குது. அந்த ஃபார்மாலிட்டிக்கு உண்டான அந்த காசை மட்டும் இரநூறுவாயோ முந்நூறுரூவாயோ அந்த மாதிரியாக வாங்கி கொண்டு ரெடி காசுக்கு என்ன விலைக்கு கொடுக்குறார்களோ அதையே தவணை முறையில் இன்ஸ்டால்மெண்ட்டாக இஎம்ஐயாக கொடுப்பார்களே. ஆனால் அந்த பொருளும் நமக்கு என்னது, ஹலால். இன்னும் சில இடங்கள் அந்த நகைக்கடையை பொறுத்தளவுக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த நகைக்கடைகள் பெருகி விட்ட காரணத்தினால மக்களை கவருவதற்காகவும், மக்கள் வந்து நம்மள்ட்ட நகை வாங்கணும், நம்ம நகை வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் சில யுக்திகளை என்ன செய்யறாங்க செய்யறாங்க. அதுல ஒரு இதுல வந்து நிறைய தவறான காரியங்களும் நடக்குது. சில இடங்கள்ல வந்து சரியான முறையிலையும் செய்யறாங்க. இதுல எது சரி எது தவறு என்பது நம்ம தான் விளங்கி செயல்படணும். எல்லாத்திலையும் போய் என்ன செஞ்சிடக்கூடாது, விழுந்துடக்கூடாது. இப்போ சில நகைக்கடைகள் என்ன செய்வாங்கன்னா, நீங்க வந்து மாசம் ரெண்டாயிரம் ரூபா கட்டுங்க, கட்டினீர்களே ஆனால் பதினோரு மாதம் கட்டணும் அல்லது பத்து மாதம் கட்டணும், கட்டி ஒரு இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வந்துச்சாக்க நம்ம அந்த ரேட்டில் அன்னைக்கு கரண்ட் ரேட்டில் என்ன நகை இருக்குதோ அந்த நகையை என்ன செய்வோம், உங்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் தருவோம். ஆனால் ஜிஎஸ்டி மட்டும் என்ன செய்யணும், ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபா, ஒரு ஆமாம் ஆமாம் மூவாயிரம் ரூபா, ஒரு லட்ச ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபா, முப்பது பர்சன்ட் நினைக்கிறேன். மூவாயிரம் ரூபா நீங்கள் என்ன செய்யணும், ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி வரும். ஜிஎஸ்டியை மட்டும் கட்டி கொண்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபா கட்டுங்க, அந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரக்கூடிய நேரத்தில் அந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அந்த கரண்ட் ரேட்டு மார்க்கெட் ரேட் என்ன ரேட் இருக்குதோ அந்த ரேட்டில் நீங்கள் நகையை வாங்கிக்கிறீங்க. நீங்கள் வாங்கிக்கிட்டு வாங்கக்கூடிய நேரத்தில் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி போட மா இது சேதாரம் போட மாட்டோம், செய்கூலியும் தரம் போட மாட்டோம், நீங்கள் வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு கட்டக்கூடிய அந்த ஜிஎஸ்டியை மட்டும் கட்டி எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு என்ன செய்கிறாங்க சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா அந்த சேதாரம் செய்கூலி இருக்கா இல்லையா இதை வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. பொதுவாக வந்து நகை வந்து மார்க்கெட் ரேட் இன்னைக்கு ரேட்டு வந்து ஒரு ஐயாயிரத்தி அறநூறுவான்னு வைங்களேன். அந்த ஐயாயிரத்தி ஐநூறுரூவா மார்க்கெட் ரேட்டாக இருந்தால் நகை கடைக்கு ஹோல்சேலாக எடுக்கக்கூடிய நேரத்தில் வந்து அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஹோல்சேலாக நகை வியாபாரிகள் சைன் பண்ணப்பட்டவர்கள், அரசாங்கத்தால் வந்து பதிவு செய்யப்பட்ட நகை கம்பெனிகளாக இருக்குமே ஆனால், அது பதிவு செய்யப்பட்டவர்களாக இருப்பார்களே ஆனால் அவங்க மார்க்கெட் ரேட்டில் நமக்கு தர மார்க்கெட் ரேட்டில் அவங்க எடுக்க மாட்டாங்க. அவர்களுக்கு என்று என்ன செய்யும், குறைவாக இருக்கும். அவர்களுடைய லாபம் எல்லாம் சேர்த்து தான் என்னது மார்க்கெட் ரேட்டுங்கிறது. அப்போ அவங்களுடைய லாபத்தில் கம்மி பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா கொடுக்குறாங்க. மக்களை கவர வேண்டும் என்பதற்காக, மக்களை ஈர்க்க வேண்டும், நமக்கு வியாபாரம் உண்டு. இப்போ நகை கடைங்கிறது பெரிய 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 பேலஸில் என்ன செய்கிறாங்க வைக்கிறாங்க. அதுக்கு வந்து வாடகை, அதுக்கு லேபர் கூலி, அதுவே கணிசமான தொகையாக இருக்குது. அப்போ ரன் பண்ணுவதாக இருந்தால் மக்களை ஈர்க்கணும், மக்களை கவரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் என்ன செய்கிறாங்கன்னா இந்த மாதிரியாக செய்கிறாங்க. இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நம்ம தெளிவாக விளங்கி கொள்ளக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இதுல போய் நிறைய ஏமாத்து வேலையும் நடக்குது. இந்த செய்கூலி சேதாரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறாங்கன்னா நகையை வந்து என்ன செய்யறாங்க, முலாம் பூசப்பட்டு நகையை வந்து என்ன செய்யறாங்கன்னா அது மேலே மேக்கப் பண்றது தங்கம், ஆனா உள்ளாக்க இருக்கக்கூடிய இரும்பு கம்பிகளை போடுறாங்க, அதே மாதிரி மாவுகளை உள்ள வைக்கிறாங்க. இந்த மாதிரியாக ஏமாற்றக்கூடிய வேலைகளும் இருக்கிறது. இதுல வந்து இந்த செய்கூலி சேதாரத்தை பொறுத்த பெரிய பெரிய கம்பெனியை வச்சு நடத்தக்கூடியவங்க வந்து பெரிய பெரிய அந்த பிராஞ்சுகளை வச்சு நடத்தக்கூடியவர்களை பொறுத்தளவுக்கு அவங்க லேபராகவே என்ன செய்வாங்க, செய்கூலி செய்வதற்கென்று ஆளுக்கு அவங்க வச்சிருப்பாங்க. அவர்களே நகையை செய்வதற்கு ஆட்களை வச்சிருப்பாங்க. இந்த சேதாரம் என்பது வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு நஷ்டம் கிடையாது. சேதாரம் என்பது அதுல சிந்த சிதறக்கூடிய, அதான் சேதாரம்ங்கிறது. நகையை செய்யக்கூடிய நேரத்துல வந்து சிந்துறது சிதறது அது இருக்கா இல்லையா, அதைத்தான் சேதாரம்னு சொல்றாங்க. அந்த சிந்துறது சிதறதை பொறுத்த அளவுக்கு அது வந்து முழுக்க முழுக்க அந்த நகை கம்பெனிகளுக்கு லாபம் தான். மக்கள்கிட்ட சேதாரம் என்று சொல்லி வாங்குவாங்க. அதுல ஒரு பிட்டு துகள் கூட என்ன செய்யாது, வேஸ்டா போகாது. அம்புட்டி என்ன செய்வாங்க, கூட்டி பெருக்கி எல்லாத்தையும் எடுத்து அதை அம்புட்டி நெருப்புல போட்டு உருக்கி அதுலேயும் தங்கத்தை எடுத்துருவாங்க. அதுல எந்த ஒன்றுமே என்ன செய்யாது, வேஸ்டேஜ் ஆகவே ஆகாது. அப்ப சேதாரம் என்பது அவருடைய மேலதிகமான கூடுதல் லாபம். அப்ப அந்த லாபத்தை என்ன செய்யறாங்கன்னா நம்ம மக்களுக்கு வந்து என்ன செய்வோம், வியாபாரம் நடக்கணும், நம்மளுக்கு அந்த இதுல வரக்கூடிய லாபமே அதிகமாக லாபம் இருக்குது. ரெண்டாவது மக்கள் வந்து மாசம் ரெண்டாயிரம் மூவாயிரம் கட்டக்கூடிய நேரத்தில் நம்ம நகையிலையும் அதிகமாக வாங்கி போட்டு என்ன செய்யலாம், மக்கள் கவர்ச்சி காட்டலாம், மக்களுக்கு வந்து வியாபாரம் பண்ணலாம். இப்போ வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மேனி நூறு பேர் சேர்ந்து கட்டினாங்கன்னா எவ்வளோ ஆச்சு? அப்போ ஒரு மாசத்துக்கு நூறுரூவா நூறு பேரும் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கும்போது அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடும். அப்போ அந்த அதுக்கு நகையை வாங்கி போட்டுருவாங்க. இப்படி நகைக்கடையை பெருக்குவதற்கும் நகையை அதிகமாக்குவதற்கும் அதை வந்து வித் வித்து வந்து லாபம் சம்பாதிப்பதற்கும் அது அவர்களுக்கு ஒரு வழியாக இருக்கிறது. அப்போ அவங்க இந்த அடிப்படையில் செய்வார். செய்கூலி என்பது அவர்களே என்ன செய்றாங்க, ஆள் வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு மாத சம்பளம் தான். மாதம் செய் செஞ்சுறதுக்குன்னு தனியாக கூலி கொடுக்குறதெல்லாம் கிடையாது. அது லேபர், அவங்களுடைய லேபர், அவர்களுக்கு என்று மாத சம்பளம் இவ்வளவு போதும் அதை கொடுத்துருவாங்க. என்ன நகை சொன்னாலும் அவங்க செய் செஞ்சு ஆகணும். அது மாதிரி சேதாரம் என்பது அவர்களுக்கு மேலதிகமான லாபம் தான். அது லாபத்தை தான் என்ன செய்றாங்க, மக்களுக்கு வந்து சேதாரம்ங்கிற பேரில் என்ன செய்றாங்க சொல்றாங்க. சில இடங்கள்ல வந்து பாதிக்கு பாதி சேதாரம்பாங்க, பத்து சதவீதம் சேதாரம்பாங்க. இப்படி நம்ம வாங்கக்கூடிய நேரத்தில் அப்படி இருக்கிறது. இப்போ நம்ம அவங்களுடைய கஸ்டமராக சேர்ந்து கொண்டு அவர்களை வந்து நம்ம இந்த வியாபாரம் பண்ணக்கூடிய நேரத்தில் வந்து அப்போ நம்முடைய வாடிக்கை கஸ்டமராக இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம என்ன செய்வோம், சேதாரத்தை நம்மளுக்கு வரக்கூடிய லாபம் தானே, லாபத்தை இல்லாமல் ஆக்கிடுவோம். செய்கூலி என்பது அது நம்ம லேபருக்கு சம்பளம் எப்படியும் சம்பளம் தான் கொடுக்க போகிறோம். செஞ்சாலும் செய்யாட்டாலும் அவனுக்கு மாச சம்பளம் உண்டு. அப்போ அதையும் என்ன செஞ்சிருவோம், நம்ம இல்லாமல் ஆக்கிடுவோம். ஜிஎஸ்டி என்பது நம்ம கை காசை போட்டு கட்ட முடியாது. அரசாங்கத்துக்கு என்ன செய்யணும், நகையை வித்தோம்னா அஞ்சு பவுன் நகை வித்தோம்னா அஞ்சு பவுனுக்கு உண்டான ஜிஎஸ்டி என்ன செய்யணும், கட்டியாகணும். அது நம்ம கை காசை கட்ட கட்ட முடியாது, அவங்க கட்டிக்கிறட்டும். இப்படிங்கிற ஒரு நோக்கத்துல, வியாபார நோக்கத்துல, வணிக நோக்கத்துல எத்தனையோ ஆஃபர், சம்மர் ஆஃபர்னு போடுற மாதிரி, விண்டர் ஆஃபர்னு போடுற மாதிரி, எத்தனையோ ஆஃபர்கள் போடுற மாதிரி நம்ம ஆஃபர்ல வாங்கத்தானே செய்யறோம். ஏசி நாற்பதாயிரம் ஏசி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தந்தாண்டா வாங்குறோமா இல்லையா? அது இஎம்ஐலே தர்றான், அப்படியே வாங்குறோமா இல்லையா? வாங்கத்தானே செய்யறோம் நம்ம. அது வட்டின்னு நம்ம பார்க்குறோமா? இல்லை, அது வட்டி கிடையாது. அவனுடைய லாபத்தை குறைச்சி, அல்லது அதிகமான ஸ்டாக் இருக்கிறது காலி பண்ணி ஆகணும், அதிரடி விலைன்னு என்ன செய்வாங்க, போட்டு விடுவாங்க. அப்போ அந்த மாதிரியாக எப்படி நம்ம பொருள்களை நம்ம வாங்குறோமோ அந்த அடிப்படையாக இருக்குமே ஆனால், அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா கட்டுறீங்களா, பத்து மாதத்துக்கு ஐம்பதனாயிரம் ரூபா வருதா, ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு அந்த ரேட்டில் அந்த அந்த கரண்ட் ரேட்டில் மார்க்கெட் ரேட்டு தங்கம் எவ்வளோ இருக்கிறதோ அதுக்கு உண்டான நீங்கள் நகையை எடுத்துக்கிறீங்க, நகையே எடுத்துக்கிறீங்க. அதுக்கு வந்து இங்கே ஜிஎஸ்டியை மட்டும் கட்டிடுங்க, செய்கூலி சேதாரம் தரமாட்டோம், மானா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது எங்கள் லாபத்தில் உள்ளது, அதை நாங்கள் விட்டு தந்துடுறோம். அவ்வாறு கஸ்டமரை பிக்கப் பண்ணுவதற்காக, அவர்களும் தன்னுடைய நிறுவனத்தை ரன் பண்ணுவதற்காக, அந்த மாதிரி நகை கடை அந்த நகைகளை பெருக்கிக் கொள்வதற்காக, லாபத்தை அதிகமாக்கி கொள்வதற்காக, இப்போ மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் கட்டக்கூடியவங்க ஐம்பது பேர் இருந்தால் அது ஒரு தனி அமௌண்ட் வந்துடும். அப்போ அந்த அமௌண்ட்டை வச்சு அவங்க என்ன செய்வாங்க, பிஸ்னஸ் பண்ணுவதற்கும், நகையை வாங்குவதற்கும், நகையை செய்வதற்கும், புது புது டிசைன்கள் செய்வதற்கும் இதற்கு உண்டான வழியாகத்தான் அவங்க செய்கிறார்கள் என்று தெரியுமேயானால் அப்போ நம்ம என்ன செய்யலாம், அந்த நகை கடையில் சேர்ந்து நம்ம செய்யலாம், பொருளை வாங்கி கொள்ளலாம். அப்படி இல்லை தெளிவாக நம்மள்ட்ட வட்டி தான் வாங்குறாங்க, நம்மளை ஏமாத்துறாங்க அப்படி என்று நீங்கள் உணர்வீர்களே ஆனால், தெரியுமேயானால் அந்த மாதிரியான இடங்களுக்கு நீங்கள் போகாதீங்க. இதுதான் அதில் உள்ள விஷயம் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும்.